நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா, கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் நான் ராஜா. ஒரு பெரிய ராஜாவாக இருப்பதற்கு கோட்டை, கொடி, கொத்தளம், படை வீரர்கள் இதுதான் இருக்கணும்னு வேண்டாம். ராஜாவாக வாழ்வதற்கு திறமை இருந்தால் போதும், கையில் ஹார்மோனி பெட்டி இருந்தால் போதும், இதயத்தில் இசை இருந்தால் போதும், நாம் ராஜாவாக வாழ்ந்து விடலாம் என்பதை நடத்தி காட்டியவர்தான் இளையராஜா. ஆம், அன்னக்கிளி படத்தின் மூலமாக ஒரு ஹார்மோனிய பெட்டி வச்சு இசையமைக்க ஆரம்பித்தவர் இன்னைக்கு இசை உலகிலேயே மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருப்பவர். சிம்பனி வரைக்கும் வந்து இன்னைக்கு அத்தனை பேரையும் ஆச்சரியப்பட வைத்திருக்கக்கூடியவர் நமது இளையராஜா. சமீபத்தில் தான் நம்முடைய தமிழக அரசும், அதற்கும் கொஞ்சம் ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்பு நம்முடைய மத்திய அரசும் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களும் அந்த கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியில் அவரை மிகப்பெரிய அளவிலே முன்னிறுத்தியிருந்தார்கள். மிகப்பெரிய அளவிலே அவருக்கு பாராட்டையும் சொல்லியிருந்தார்கள். அந்த அளவிற்கு எல்லா தரப்பு மக்களினுடைய எந்த ஒரு வேறுபாடுமின்றி எல்லா மக் தரப்பு மக்களின் பாராட்டுகளை பெற்றவர், எல்லா தரப்பு மக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்தவர். அதனால தான் அந்த பாராட்டு இவர் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவருடைய இசை என்பது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. அவருடைய பாடல்கள் ஒரு ஒரு மிகப்பெரிய ஆற்றல் என்ன அப்படின்னு சொன்னால் டைமிங் மிஷின்னு சொல்லலாம். அவருடைய பாடல்களை, இசையை டைமிங் மிஷின் அப்படிங்கக்கூடியது கடந்த காலத்துக்கு போகிறதுக்கான ஒரு விஷயமாக அறிவியல் சொல்லுகின்றது. நம்ம இப்போ இங்கே இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் என்ன நடந்துட்டு இந்த நாளில் அப்படின்னு பார்க்கணுன்னா அந்த டைமிங் மிஷினில் ட்ராவல் பண்ணி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்லாம் நம்ம படங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் என்ன சாத்தியமோ இல்லையோ, ஆனால் இளையராஜாவினுடைய பாடல்களை கேட்கும்போது அது சாத்தியம்தான். அப்படியே ஒரு ட்ராவல் கடந்த காலத்துக்குள்ளே போய் அந்த காட்சிகள், என்ன காட்சிகள், ஒரு பாடல் எடுத்துட்டோம்னா அந்த பாடல் காட்சி மட்டும் நம் மனத்திரையில் ஓடாது. அந்த பாடலை நம்ம முதல் முதல்ல கேட்டு ரசிக்கும் பொழுது நம்மை சுற்றி நிகழ்ந்த அந்த நிகழ்வுகள், அப்போ நடந்த சில சம்பாசனைகள், சில உரையாடல்கள், அந்த சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம மனதுக்குள்ள அப்படி வந்து போய்கிட்டு இருக்கோம். இதை எல்லாருமே இந்த உணர்வு எல்லோருக்கும் இருக்கும். அதுதான் இளையராஜாவினுடைய நம்ம கடந்த காலத்துக்கே கூட்டிட்டு போய் அந்த கால காட்சிகளை நம்முடைய மனக்கண் முன் கொண்டு நிறுத்தி நம்ம மகிழ்ச்சியின் உச்சிக்கே கொண்டு செல்லுகின்ற ஒரு ஆற்றல் இளையராஜாவினுடைய பாடல்களுக்கு, இசைக்கு இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் நிறைய சென்டிமெண்ட் இருந்து இளையராஜாவை பாடல்களை வச்சு. அவர் டைட்டில் மியூசிக் பாடிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அவருடைய குரல் வந்தாச்சுன்னு சொன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும். அப்படி அது அதுக்காகவே ஒரு முதல் பாடல் அந்த அ எழுத்து ஓட ஓட முதல் பாடல் அவர் பாடுறது மாரி நெறைய செய்திருப்பாங்க. நெறைய ப- படங்கள் அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு கதைக்காக ஒரு படம் வெற்றி அடையும். ஒரு திரைக்கதைக்காக வெற்றி அம் அடையும். ஒரு நடிகன் சிறப்பாக அமைந்து விட்டால், ஒரு நடிகை போட்டோம் அதனால வெற்றி அடைஞ்சிரும். ஆ நெறைய பணம் செலவழிச்சு நெறைய பெரிய பெரிய இடங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் படம் எடுக்கப் போறோம். அதனால படம் வெற்றி அடைஞ்சிரும். அப்படியெல்லாம் நெனச்ச காலம் போயி, இளையராஜாவினுடைய பாடல்கள் வந்துட்டாலே போதும். இளையராஜாவினுடைய இசை கிடைத்து விட்டாலே போதும் படம் வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழலும் தமிழ் திரையுலகில் இருந்தது. அது ஸ்- நடக்கவும் செய்தது. சில திரைப்படங்கள்லாம் பார்த்தோம்ன்னு சொன்னா, அதெல்லாம் படத்தில பெருசா ஒண்ணும் இருக்காது. ஒரு அஞ்சு, ஆறு பாட்டு இளையராஜாவினுடைய பாடல்கள் சூப்பரா இருக்கும். படம் பெரிய அளவில் வெற்றி அடைந்திருக்கும். அப்படிப்பட்ட பாடல்கள், படங்கள் எவ்- எத்தனையோ இருக்கின்றது. இளையராஜாவின் பாடல் இசைக்காக மட்டுமே வெற்றி அடைந்த திரைப்படங்கள் நெறையவே அன்றைய காலகட்டத்தில் இருந்தது என்பது தான் உண்மை. அது ஒரு மிகச் சிறப்பான ஒரு விஷயம். இன்னொன்னு ஒரு சம்பவத்தை சொல்லுவார்கள். அ நம்ம படிச்ச ஒரு சம்பவம், கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். அ இளையராஜாவினுடைய கேளடி கண்மணி அப்படிங்கக்கூடிய ஒரு திரைப்படம். அதில கற்பூர பொம்மை ஒன்று அப்படிங்கிற ஒரு பாடல். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் ஒவ்வொரு இசையமைப்பாளர்கள் வருவாங்க. நெறைய பேர் அவங்கள அந்த காலத்திற்கு ஏற்றவாறு மாற்ற முடியாமல் தான் நெறைய பேர் தோற்று போவாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு குறுகிய காலகட்டத்தில ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம் அப்படி வாசிப்பாங்க. அதுக்கு ஏற்றவாறு அந்த தலைமுறைக்கு ஏற்றவாறு இருக்கும். அப்புறம் அப்புறம் போயிருவாங்க. இப்படி நெறைய இசையமைப்பாளர்கள் சிறப்பாக இசையமைத்த பாடல்கள்லாம் உண்டு. ஆனால் அன்றையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அ எழுபது காலகட்டங்கள்ல இருந்தே அ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐம்பது ஆண்டுகள். எத்தனை அந்த தலைமுறைகள் மாறியிருக்கும் அப்படின்னு பாருங்க. இன்னைக்குள்ள இளம் பிள்ளைகளுக்கும், இளைஞர்களுக்கும் அவர்களுக்கு ஏற்றவாறு இசையமைப்பதற்கு கூட அ இசை இளையராஜா இன்னைக்கு போடக்கூடிய பாட்டுல இன்னைக்கும் நெறைய இசையமைப்பாளர்கள் இருந்தாலும், கடைசியில யார் போடக்கூடிய பாட்டு ஹிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இளையராஜாவினுடைய இசையில தான் பாட்டு மிகப்பெரிய நம்ம கேட்கக்கூடிய அளவுல அந்த பாடல்கள் தான் இருக்குது. அந்த காட்டு மல்லி பாட்டெல்லாம் அப்படிதான். இளையராஜாவினுடைய இசை இன்னைக்கு அ பாராட்டவும், மெச்சவும் தக்கது மட்டுமல்ல, இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும், ஒவ்வொருடைய இல்லங்களுக்குள்ளும், ஒவ்வொருவருடைய உள்ளங்களுக்குள்ளும், ஒவ்வொருவருடைய உயிருக்குள்ளும் இரண்டற கலந்து நிற்கின்ற இன்னிசையை தந்தவர் தான் நம்முடைய இசைஞானி இளையராஜா. அவரை தெய்வம் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ வைக்க வேண்டும். இன்னும் பல ரசனையான பாடல்களை, ஒப்பற்ற பாடல்களை அவர் இந்த சமூகத்திற்கு ரொம்ப குறிப்பாக திருவாசகத்திற்கு அவர் அ இசையமைத்தது. சிம்பொனி.
ஒப்பனியில் போட்டு அந்த திருவாசகத்தை அப்படியே உருகி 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 பாடியிருப்பார். அதைத்தான் கங்கை கொண்ட சோழபுரம் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி முன் அவர்கள் முன்னிலையில் அதை பாடி காமிச்சிருப்பார். அந்த பாடல்கள் எல்லாமே காலத்தால் என்றைக்குமே அழிக்க முடியாத பாடல்கள். கேட்போருடைய நெஞ்சை நெக்குறுகின்ற பாடல், நெக்குறுகின்ற ஜனனி பாடல், ஜனனி ஜனனி பாடல்லாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே நம்மை மறந்து நெக்குருகி நிற்கின்ற பாடல்களை அவரால் தான் தர முடியும். அதே மாதிரி காதல் பாடல்களாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அதை கேட்கும்போது நம்மளை அப்படியே என்னவோ அது காதல் சோகம்னு சொன்னால் ஏதோ நம்மளுக்கே காதல் சோகம் வந்தது மாதிரியான அந்த வரி, அந்த இசையமைப்பெல்லாம் இருக்கும். அதில் அவர் பாடி அப்படி ஒரு அற்புதமான ஒரு பாட்டு உண்டு, இதயம் ஒரு கோவில் அப்படிங்கக்கூடிய அந்த அது எஸ்பிபியும் பாடியிருப்பார், இவரும் பாடியிருப்பார். ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே அப்படிங்கக்கூடிய அந்த இதயம் ஒரு கோவில் பாடல். ஒரு ஜீவன் அழைத்தது அந்த பாடல். ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், துளி கண்ணீரும் இட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். ஒரு ஜீவன் பாடுது, நான் தேடும் செவ்வந்தி பூவிது, அடி யாத்தாடி அந்த இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது. இந்த பாடல்கள், அது மாதிரி பூங்காற்று திரும்பும் அதிலேயே வரக்கூடிய அந்த முதல் மரியாதை பாடல்கள், அப்படி எவர்கிரீன், அத்தனையுமே எவர்கிரீன் பாடல்கள். அத்தனை பாடல்களுமே நம்மை இன்னொரு உலகத்திற்கு, இன்னொரு நிலைக்கு எடுத்து செல்கின்ற பாடல்கள். அப்படியே இருக்கின்ற நிலையிலிருந்து நம்மளை அப்படியே முழுவதுமாக மாற்றி இன்னொரு நிலைக்கு எடுத்து சென்று நம்மை அப்படியே காற்றிலே மிதக்க வைக்கின்ற பாடல்களாகத்தான் இந்த பாடல்களை எல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், அந்த இளையராஜாவிற்கு ஒரு ரசிகனாக இருந்து நான் அவரை வணங்குவதோடு ஒரு ரசிகனாக, சாதாரண ஒரு ரசிகனாக இருந்து என்னுடைய பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன். வணக்கம்.